நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். இந்த வேளையில் நம்மளை கூட வசனம் சங்கீதம் 5:3 வசனம். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாக்கி காத்திருப்பேன். காத்திருக்கணும், ஜெபம் பண்ணணும். அதிகாலையில் ஜெபம் பண்ணணும். கிருபை மேலே கிருபை வாங்கணும். தாவீது ராஜா ஒரு ராஜாவே அதிகாலையில் எழும்புறார். நம்மளாம் எழும்பணும், கிருபை மேலே கிருபை வாங்கணும். பாருங்க, 7வது வசனம், நானும் உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள்ளே பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியோடு பணிந்து கொள்வேன். அதிகாலையில் தேடணும், அனுதினமும் தேடணும். அதிகாலையில் எப்பொழுதும் அதிகாலையில் அவரை தேடும்போது அவரை கண்டடைவோம். அவரை கண்டடைந்தால் ஜீவனை கண்டடைவோம். இந்த வேளையில் நம்மளுக்கு வார்த்தையாக வந்தார், ஒளியாக வருகிறார், ஜீவனாக வருகிறார். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன். நம்மளை உயிர்ப்பிக்கிற தேவன், நம்மளை அவயங்களை குணமாக்குகிற தேவன். ஹல்லேலூயா. லூக்கா 6:6 நம்மளை குணமாக்குகிற தேவன், வல்லமையாக குணமாக்குகிற தேவன். பேதுருவை பார்த்து சொன்னார், நீ குணமாகு, நீ குணமாக்க முன்ன குணமாக்கப்பட்ட பின்பு மற்றவர்களை குணமாக்கு, குணமாக்குன்னு சொன்னார். நம்ம குணமாகணும். நமக்குள்ளே இருக்கிற மிருக வெறியை நம்மளை விட்டு எடுத்து போடணும். நமக்குள்ள சாத்தானுடைய கிரியை நம்மளை விட்டு எடுத்து போடணும். நம்ம கிட்ட இருக்கிற மண்ணிலேருந்து நம்ம வேர் பிரிக்கணும். சுத்த பொண்ணாக சுத்த வெள்ளியாக மாறணும்னா கர்த்தராகிய இயேசு கிட்ட தான் இருக்குது. அவர் தான் நம்மளை மாற்ற வல்லவராக இருக்கிறார். அவர் தான் நம்மளை மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஓசியா 14 படி நம்ம சீர்கேட்டை குணமாக்குற தேவனாக இருக்கிறார். ஓசியா 14 படி நம் சீர்கேட்டை குணமாக்கி பனியை போல இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த காலத்தில் யுத்த காலம், இது பொல்லாத காலம். காசாவிலே பஞ்சம் பெருகிடுது, உலகத்தில் பஞ்சம் பெருகும், உபத்திரவம் பெருகிற காலம் இது, யுத்த காலம் இது. இந்த நாளிலே நம்ம ஆசீர்வதிக்கப்படணும்னா கர்த்தராகிய இயேசு கிட்ட தான் இருக்குது. அவர் பாதம் முத்தமிடணும், அவர் அண்டிக் கொள்ளணும். அவர் அண்டிக் கொள்கிற பாக்கியவனாக இருக்கிறோம். பாருங்க, சங்கீதம் 5:11-12. உம்மை நம்புகிறவர் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிற உம்மில் களி கூறுவார், அவர் காப்பாற்றுவார். இது யுத்த காலம், யுத்தத்தின் சத்தம் இது. எரேமியா காலத்தில் இஸ்ரவேலுக்கு விரோதமாக வார்த்தை வந்தது, எகிப்துக்கு விரோதமாக வார்த்தை வந்தது, பெலிஸ்தருக்கு விரோதமாக வார்த்தை வந்தது, லாஸ்ட்டில் பாபிலோனுக்கு விரோதமாக வார்த்தை. யுத்த காலம். ஒரு ராஜாக்களை வைத்து ராஜாக்களை ஒரு தேசத்தை அழித்தார். லாஸ்ட்டில் நேபுகாத்நேச்சார் பாபிலோன் தேசத்தை அழிச்சார். நம்ம காப்பாற்றப்படணும். எரேமியா பருக்கை காப்பாற்றின தேவன் நம்மளே காப்பாற்றப்படணும். என்னால் கம்பீரிப்பார்களா, நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்களை உம்மில் களி கூறுவார்களா. அவர் நாமத்தை நேசிக்கணும். கர்த்தராகிய இயேசுவின் நாமம் பரிசுத்த நாமம்.
91ஆவது சங்கீதத்தின்படி என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் ஆபத்தில் காலத்தில் நானே இறங்குவேன்னு சொல்லியிருக்கார். நீடித்த நாட்களை திருப்தியாக்குவேன்னு சொல்லிக்கிறார். ரட்சிப்பை காண்பிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அவரே நம்மளை ரட்சிப்பு. பாருங்க, 12வது வசனம், சங்கீதம் 5:12, கர்த்தாவே நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்று கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். காருண்யம் கேடகம். அவர் கேடகம் நம்மளை எதுவும் அண்டாது. எந்த ஒரு குண்டோ அணுகுண்டோ எந்த ஒரு சேதம் அடகாதபடி பாதுகாக்கிற கேடகமாக நம்மளுக்கு இருப்பார். நம்மளை சுற்றி அக்கினி மதிலாக இருப்பார், கேடகமாக இருப்பார். அவரே அண்டிக் கொள்ளணும். அவரை அண்டிக் கொள்கிற இந்த நாளிலே பாக்கியவானாக இருக்கிறோம். அவர் பாதம் முத்தமிடணும். சங்கீதம் 2இன்படி அவர் பாதம் முத்தமிடுங்க, அவரை அண்டிக் கொள்ளுங்க. இந்த வேளையில் அவரை அண்டிக் கொள்கிற பாக்கியவான். அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அவர் கர்த்தராகிய இயேசுவே ஜீவனும் சமாதானம் தருகிறவராக இருக்கிறார். அவர் வழியில் நடங்க. அவரே நானே வழியை சத்திய ஜீவனமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் வழியிலே நடங்க, நம்மளுக்கு ஜீவனை கொடுப்பார், பாதுகாப்பு கொடுப்பார், காப்பாற்றுவார். இப்போது ஜெபிப்போம். என்ன அருமையான தகப்பன், இந்த அருமையான வேலையிலே மிகுந்த கிருபையை அதிகாலையில் உம்மை தேடுகிற எங்களுக்கு கிருபை வேலை கிருபை தாங்க. ஒவ்வொரு இதை கேட்டுக்கிற ஒவ்வொரு வேலை உங்களுடைய வல்லமை இறங்கட்டும், ஆசீர்வாதம் இறங்கட்டும். கிருபை மேலே கிருபை தாங்க. ஜெபிக்கிற ஆவியை ஓட்டுருங்க. அதிகாலையில் ஜெபிக்கிற கிருபை தாங்க ராஜா. கிருபை மேலே கிருபை வாங்கி என் தகப்பனை மிகுந்த கிருபையோட உம்முடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்க கிருபை தாங்க, கிருபை தாங்க. அவர்களை காப்பாற்றுங்க. இந்த பொல்லாத காலத்தை, யுத்த காலத்தில் ஒவ்வொரு குடும்பத்தை காப்பாற்று. இதை கேட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தை பேர் பெற குடும்பத்தை காப்பாற்றுங்க ராஜா. போகிறவர்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற ஜெபங்களில் பிதாவே, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென்.